ஹாய், ஹலோ, என் நேம் வந்து கிருத்திகா. நான் வந்து பிஎஸ் ஸ்டோர் எப்படி எனக்கு தெரியும்னா, நான் youtubers யூடியூப் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பிஎஸ் ஸ்டோருடைய இது பார்த்தேன். அவங்களுடைய இது எல்லாமே நல்லா இருந்ததுன்னா, அவங்க அந்த ரிவ்யூலாம் பார்க்க பார்க்க அவங்களுடைய எல்லாமே நல்லா இருந்தது. சரி, நம்மளும் ஃபர்ஸ்ட் டைம் போட்டு பார்ப்போமேன்னு போட்டு பார்த்தேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போடுறது. இது பேமெண்ட் கட்டும் போதும் அவங்களுடைய ஃபீட்பேக் எல்லாமே மெசேஜ் மெசேஜ் கரெக்டாக கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் மந்த்லி மந்த்லி டான் ஒன்னாம் தேதி ஆனால் பே பண்ணிடுவேன். ஆனா பிஎஸ் ஸ்டோர்ல வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குப்பா. நீங்க நீங்களும் பிஎஸ் ஸ்டோர்ல சேர்ந்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்கீம் எல்லாமே நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்கீம்ல இருந்து இன்னும் ஏப்ரல் மந்த் சித்திரை ஸ்கீமும் இருக்கு, பொங்கல் ஸ்கீம் இருக்கு, நிறைய ஸ்கீம் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனா இந்த வாட்டி வந்து எல்லாத்துலயுமே எல்லா ஸ்கீமே நான் அட்டன் பண்ணலாம்னு இருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம தேவையில்லாம நிறைய இடத்துல பணம் செலவு பண்றோம். ஆனா இந்த ஸ்கீம்ல எல்லாம் நிறைய போட்டோம்னா இதுல வந்து மணி ஸ்கீமும் இருக்கு. மந்த்லி மந்த்லி பே பண்ற மாதிரி மணி ஸ்கீமும் இருக்கு. நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. அதனால பிஎஸ் ஸ்டோர்ல இருக்க பிரபாகரன், சுகன்யா இவங்க ரெண்டு பேருமே நல்லா சூப்பரா பண்றாங்க. இது வந்து எயித் இயர் ஸ்கீம் முடியுது, நெக்ஸ்ட் நைன்த் இயர் போட போறாங்க. அவங்க இன்னும் மேல் மேலும் வளர்ச்சி அடைய என் வாழ்த்துக்கள். நானும் இன்னும் நிறைய அடுத்த ஸ்கீம் எல்லாமே கண்டினியூ பண்ணோம். Thanks.
ரொம்ப நன்றி, நன்றி. Thank.